குறட்டை வந்து பொதுவாக ஒபிசிட்டியினுடைய வெளிப்பாடு. எடை வந்து அதிகமானால், தொப்பை வந்தால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் தான் எனது குறட்டை. நம்ம அவ்வளோ ஈஸியாக அதை நினச்சிக்கிறோம். சில நேரம் ட்ரெயின் போகிற மாதிரி கிர் கிருன்னு வேகமாக போய்கிட்டே இருக்கும், டபக்குன்னு நின்றுடும். மூச்சு நின்றுட்டோன்னு நினைப்போம், பயந்துகிட்டே இருப்போம். அப்புறம் டமார்னு எழுந்திருப்பாங்க, அப்படி அங்கே எங்கேயும் உருண்டு கிருண்டு படுப்பாங்க, திரும்ப அந்த பக்கம் திரும்பி படுப்பாங்க, திரும்ப அங்கே குறட்ட ஆரம்பிச்சிடும். இதுதான் அந்த குறட்டையில், அது பேர் ஸ்லீப் அப்னியா. தூக்கம் வந்து குறட்டை அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே வரும். அப்போடா போய் டபக்குன்னு நின்றுடும், மூச்சே நின்றுடும். அப்போ நின்ன உடனே என்ன ஆகும், கார்பன் டை ஆக்சைடு லெவல் வந்து கூடும். ரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு லெவல் கூடும். கூடி அந்த ரெஸ்பிரேட்டரி சென்டரை ஸ்டிமுலேட் பண்ண உடனே ரெஸ்பிரேஷன் வந்துடும். வந்து உருண்டு உருண்டு படுத்து ஒரு மாதிரி எழுந்துருவாங்க. இது வந்து இருதயத்துக்கு நல்லதல்ல. அதனால் அந்த ஸ்லீப் அப்னியா, தூக்கம் வரும்போது அப்படியே டப்புன்னு மூச்சு நின்று போன மாதிரி போயிட்டு திரும்ப வர்றது, அது வந்து அந்த மாதிரி உள்ளவங்க ஸ்லீப், அந்த ஸ்லீப் பேட்டர்னை படிக்கிறதுக்கு தனியாக டெஸ்ட் இருக்குது. அதை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒன் டே அட்மிட் பண்ணி அந்த ஸ்லீப் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. என்ஆர்எம் ஸ்லீப்பு, அந்த அந்த ஸ்லீப்லேயே பேட்டர்ன் இருக்குது. எந்த மாதிரி ஸ்லீப்பு எப்பப்போ வருது, எப்போ அப்னியா வருது, எப்போ வந்து மூச்சு நின்று போகிற மாதிரி வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கு ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்ககிட்ட போனீங்கன்னா அதை சரி பண்ணிடுவாங்க. அதுக்குரிய மாத்திரைகள் இருக்குது, எக்ஸசைஸ் இருக்குது, அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். ஆனால் மெயின் என்ன, நீங்கள் வெயிட்டை குறைக்கணும். வெயிட் வந்து ஐடியல் பாடி வெயிட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறை, இப்போ இருக்க வெயிட்டை விட ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ குறைஞ்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சிவியரிட்டி குறையும், அதனுடைய கொடுமை குறையும். மற்றபடி குறட்டை சத்தத்தில் நீங்கள் வீட்டில் மற்றவங்களை தூங்க விட மாட்டீங்க. ஒரு ட்ரெயின்லலாம் பிரயாணம் பண்ணால் பெரிய கஷ்டம். ட்ரெயின் போடுற சத்தத்தை விட நம்ம போடுற சத்தம் கொர்ற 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 இங்கே ஒரு மோட்ரு அங்கே ஒரு மோட்ரு போட்டு விட்ட மாதிரி அது வேறு பெரிய சிக்கலாக இருக்கும். கஷ்டமான ஒரு வியாதி தான். ஆனால் இருதயத்துக்கும் நல்லதில்லை. ஆனால் அந்த ஸ்லீப் டிஸார்டர், அது பேர் ஸ்லீப் டிஸார்டர். ஸ்லீப்லேயே அதில் உள்ள காம்ப்ளிகேஷன், அது ஸ்லீப் அதுக்கு உரிய மிஷின்லாம் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி என்ன டிஃபெக்ட்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுறதுக்கு வைத்தியர்கள் இருக்காங்க. நிறைய மெயின் சென்டர்களெல்லாம் அந்த ஸ்லீப் டிஸார்டருக்குரியது. இப்போ சுப்பிரமணிய நர்சிங் ஹோம்லலாம் அதுக்குரிய சென்டர் இருக்குது, ஷிபா ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒன் டே அட்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு நாள் இருந்து அந்த இதை படித்து ஸ்டடி பண்ணி அதை சரி பண்ணி தருவாங்க. ஆனால் கொரட்டைங்கிறது ஆரோக்கியமானதில்லை, இருதயத்துக்கும் நல்லதில்லை, உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லதில்லை.